எந்த மதமா இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு பிரச்சனை ஒரு மனுஷனுக்கு வருது அப்படின்னா, முதல்ல நம்ம மனசுக்குள்ள வர தாட் என்னவா இருக்கும்? கடவுளே ஏன் எனக்கு இவ்ளோ பிரச்சனைய குடுக்குற? அப்படின்னு சொல்லி அந்த ஒரு எண்ணம் தான். ஒரு பிரச்சனைய எப்படி சால்வ் பண்றங்கிறது அடுத்தது. ஆனா முதல்ல நமக்கு தோன்ற ஒரு விஷயம் என்ன? எனக்கு ஏன் இவ்ளோ கஷ்டத்த குடுக்குற? அப்படிங்கிறது தான் நம்ம மனசுல முதல்ல ஒரு விஷயம். அந்த மாதிரி அ பிரச்சனைகள தீர்க்கறதுக்கு முருகர் வழிபாட்ட எப்படி மேற்கொள்ளணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஆனா பிரச்சனைகள தீர்க்கிற முருக வழிபாட்ட தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி, இன்னைய நாளுக்கு என்ன சிறப்பு இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் முதல்ல. முருகனுக்கே உண்டான, முருகனுக்கே உரிய சஷ்டி திதியும், கிருத்திகை நட்சத்திரமும் சேர்ந்து வந்திருக்கக்கூடிய அதி அற்புதம் வாய்ந்த நாள் தான் இன்னைக்கு. முருகனுக்கே உரிதான இந்த திதி நட்சத்திரங்கள் மங்களம் பொருந்திய வெள்ளிக்கிழமையோட சேர்ந்து வந்திருக்கிறதுனால, இந்த நாள்ல பிர பிரபஞ்ச சக்தியானது ரொம்ப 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 அதிகமா இருக்கு. இந்த நாள்ல முடிஞ்ச வரைக்கும் முருகப்பெருமான வேண்டி நாம என்ன பிரார்த்தனை செஞ்சாலும் அது உடனே பலிதமாகும். இன்றைய தினம் உங்களுடைய கஷ்டங்கள் தீர்றதற்கு செய்ய வேண்டிய எளிமையான ஆன்மீகம் சார்ந்த ஒரு பரிகாரத்தை தான் இந்த வீடியோ பதிவுல தெரிஞ்சுக்க போறோம். ஃபுல்லா இந்த வீடியோவை பாருங்க. இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. கண்டிப்பா முருகப்பெருமானோட அருள் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. பிரச்சனைகள் தீர்றதுக்கு முருக வழிபாடு இன்னைக்கு எப்படி மேற்கொள்ளணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு உங்க வீட்டு பூஜை அறையில இந்த வழிபாட்டை கண்டிப்பா நீங்க செஞ்சு பாருங்க. எல்லா வித பிரச்சனைகளுக்கும் கண்டிப்பா ஒரு முடிவு வரும். இந்த வழிபாட்டுக்கு முக்கியமா தேவைப்படக்கூடிய பொருள் என்ன அப்படின்னா, ஒரு வெற்றிலை, ஒரு பச்சை கயிறு. உங்க கையில கற்ற அளவுக்கு அந்த பச்சை கயிறை எடுத்துக்கோங்க. பூஜை அறையில விளக்கு ஏத்திட்டு முருகப்பெருமான மனதார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. வெற்றிலை மீது இந்த கயிறை வச்சிருங்க. முருகனை நினைச்சு இந்த கயிறை எடுத்து ஆறு முடிச்சுகள் போடணும். ஓம் சரவணபவ அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இந்த ஆறு முடிச்சுகளையும் போட்டுக்கோங்க. முடிச்சுகள் போட்டதுக்கு அப்புறம் இந்த கயிறை வெற்றிலை மேல வச்சிருங்க. வெற்றிலையோட சேர்த்து உங்க உங்க உள்ளங்கையில எடுத்து வச்சுக்கிட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் முருகப்பெருமான்கிட்ட சொல்லுங்க. அதாவது க- நிறைய பிரச்சனைகளை சொல்லி குழப்பிக்க வேண்டாம். எது வந்து பிரதானமா உங்களுக்கு பிரச்சனை முதல்ல தீரணுமோ, பிரத்யேகமா ஒரு பிரச்சனையை முதல்ல எடுத்துக்கோங்க. அந்த பிரச்சனையை முருகப்பெருமான்கிட்ட வேண்டுங்க. உதாரணத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா, கடன் பிரச்சனை அதிகமா இருக்கோ, இல்ல ஆரோக்கிய பிரச்சனை அதிகமா தொல்லை கொடுக்குதா, இல்ல வேலையில ஏதாவது பிரச்சனை, இந்த மாதிரி பிரத்யேகமா உங்களுக்கு முதல்ல அஹ், எது சரியாகணுமோ அந்த வேண்டுதலை முதல்ல வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த பச்சை நிற கயித்தை எடுத்து உங்க வலது கையில கட்டிக்கோங்க. உங்களுக்கு நீங்களே இந்த வழிபாட்டை செஞ்சுக்கிட்டாலும் சரி, இல்ல உங்களுடைய வீட்ல இருக்கவங்களுக்கு நீங்க இந்த வழிபாட்டை செஞ்சு இந்த பச்சை கயிறை அவங்க கையில கட்டி விட்டாலும் சரி, உங்க வேண்டுதல் நிச்சயமா பலிக்கும். அ என்னோட பிள்ளை பிள்ளைக்கு பிரச்சனை இருக்கு, என்னோட கணவருக்கு பிரச்சனை இருக்கு, என்ன செய்யறது அப்படின்னா, குடும்பத்துல எத்தனை பேருக்கு பிரச்சனை இருக்கோ அத்தனை கயிறு எடுத்துக்கிட்டு மேல சொன்ன முறைப்படி நீங்க வந்து வழிபாடு பண்ணி அவங்க கையிலயும் இந்த கயிறை நீங்க தாராளமா கட்டி விடலாம்.
இந்த பச்சை கயிறுக்கு நாற்பத்தெட்டு நாள் வரைக்கும் கண்டிப்பா பவர் இருக்கும். நீங்க மனதுல நினைச்ச காரியம் நிச்சயமா நாற்பத்தெட்டு நாட்களுக்குள்ள பலிக்கும். நாற்பத்தெட்டு நாள் கழிச்சு இந்த பச்சை கயிறை கழட்டி ஏதாவது ஒரு மரத்துல கட்டிடுங்க. இல்ல கால்படாத இடத்துல போட்டாலும் தவறு கிடையாது. இல்ல ஆத்துல விட்டாலும் தவறு கிடையாது. murugan மீது அளவு கடந்த பக்தி கொண்ட முருக பக்தர்களுக்கு இந்த பரிகாரம் அப்படிங்கிறது ஒரு கண்டிப்பா ஒரு வரப்பிரசாதம். நம்பிக்கையோட செய்யுங்க. முருகப்பெருமானோட அருள் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். அந்த murugan உங்களை கண்டிப்பா கைவிட மாட்டார். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.